சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் சோமசமுத்திரம் கிராமத்தில் ஸ்ரீமான் சகாதேவ சித்தர் இங்கே சித்துக்கள் பல செய்து நவகண்ட யோகத்தில் சிறந்து விளங்கி இன்றும் கனவில் தோன்றி அருள் செய்து கொண்டிருக்கும் ஈசனடியே போற்றி. இங்கே சகாதேவ சித்தர் பார்த்தீங்கன்னா ஜீவசமாதியாக இருக்கார். இவரை வணங்குறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் கைகூடி வரும், குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிட்டும், அரசாங்க உத்தியோகம். அதே போல் அவர் கனவில் வந்து தோன்றி ஒரு சில சித்துக்களை நமக்கு அருள் தருவார். குரு பூஜையில் கலந்து கொள்வதால் எல்லா வளமும் பெற்று நலமும் பெற்று இன்புற்று வாழ சச்சிதானந்த பரபிரம்ம ஸ்வரூபமாக விளங்கும் சகாதேவனை வணங்குவதால் சகலவித நன்மைகள் கிடைக்கும். இப்பொழுது வரும் இரண் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி நாலாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு கணபதி ஹோமம், அதைத் தொடர்ந்து கோபூஜை, அதைத் தொடர்ந்து மகா அபிஷேகம், தீபாராதனை, அன்னதானம் நடைபெற இருப்பதால் பக்த கொடிகள் அனைவரும் சச்சிதானந்த பரபிரம்ம சுரூபமாக விளங்கும் சகாதேவ சித்தர் பூஜையில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பரம்பொருளின் அருளை பெற்று இன்புற்று வாழ அன்புடன் அழைக்கிறோம்.
ஸ்ரீமான் சகாதேவ சுவாமி ஜீவசமாதியில் மாதாந்தம் பௌர்ணமி ஜலபூஜையும் பிரதோஷ கால பூஜையும் மாதம் மாதம் சிறப்பாக நடைபெறுகிறது. அதே சமயம் சாமியின் நூற்றி எட்டாவது மகா குரு பூஜை விழா நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வியாழக்கிழமை குரு குருவாரத்தில் சிறப்பான பூஜை நடைபெறுவது. அதே சமயம் நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு குருவருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய. குருவே சரணம், குருவே சரணம்.
அவர் எங்கள் கா தோட்டங்கள்ல ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அவர் உக்காந்துருந்தார். கால் குட்டியால் போட்டுன்னு வேறு தண்ணி விட்டு போச்சு கப்புன்னு. அவங்க ஆகிறங்காட்டி எனக்கு இது போல் ஆச்சு. ஜுரம் ஆகிறதுனால டாக்டருக்கு போனால் வேணாம் அப்படின்னு சொன்னார். அமர்ந்தின்னு ஒருத்தர் எனக்கு சொன்னார் அந்த வார்த்தை, நீ மந்திரம் எனக்கு சாப்பாடு கிடையாது. அதே போல் நடந்து போச்சு. அதங்காட்டி இவர் வந்து உருவத்தில் தெரிஞ்சுங்காட்டியும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். அந்த உருவத்தை மறந்துடுச்சு. உடனே மறந்துக்குள்ளே உடம்புல சுற்றி போச்சு, தண்ணி வெறு தண்ணி போட்டுச்சு தலையெல்லாம். ஒருத்தர் டாக்டருக்கு போனால் வந்து வேணாம், நான் காலையில் சொல்கிறேன். சி சிறு காணி ஒரு ரூபா போட்டு மூணு வேளை வந்து கண்ணு சுற்றி நின்றுட்டேன். அதுலேருந்து கண்ணு தெம்புருந்து இப்போது அந்த பாம்பெல்லாம் வந்து அவர் சொன்ன மாதிரி ஒருத்தர் குடியாத்துலேருந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்தார்.
கார்த்திக் செல்வின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், உங்கள் கோவில் வந்து அருமையான கோவில், எந்த ஊரில் இருக்காது இது போல் அப்படின்னு சொன்னங்காட்டியும் நல்லா நிகழ்ச்சியாக இருக்குது. உங்களுக்கு மேலும் மேலும் வரும் வரும் பூஜைக்கு அன்னதானம் போடணும், நீங்களாம் செஞ்சீங்கன்னா நல்லா உற்சாகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
சோலை ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் சோமசமுத்திரம் கிராமத்தில் ஸ்ரீ மான் சகாதேவ சித்தர் சுவாமிகள் நூத்தி எட்டாம் ஆண்டு மகா குரு பூஜை விழா நிகழும் குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபதாம் நாள் அமிர்த யோகம் சதய நட்சத்திரம் கூடிய நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு கணபதி ஹோமமும், அதைத் தொடர்ந்து கோபூஜையும், அதைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் தீபாராதனையும், மதியம் ஒரு மணிக்கு அன்னதானமும், மாலை ஏழு மணிக்கு திருவுருவப்படம் திருவீதி உலாவும் நடைபெற இருப்பதால் கிராம பொதுமக்கள் மற்றும் சிவனடியார்கள் தங்களால் இயன்ற நிதி உதவி வழங்குமாறும் மற்றும் விழாக்குழுவினை சிறப்பிக்குமாறும் எல்லாம் வல்ல சச்சிதானந்த பரபிரம்மனாகிய சகாதேவ சித்தரை பேருரை பெற்று பூஜையில் பங்கேற்குமாறு ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓம் அக்னி.